அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். வைகாசி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். இறை நம்பிக்கை உடையவராகவும் தைரியமிக்கவராகவும் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் புதனும், ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியனும், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தில் செவ்வாயும் அமர்ந்து இருப்பதால் கும்பராசி அன்பர்களுக்கு தாய் மற்றும் மனைவியின் மூலமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வாகனங்களாலும் நல்ல வருமானம் வரும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. கும்பராசி என்பவர்களுக்கு ஏராளமான பொருள் வரமும் தனவரமும் ஏற்படும். தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எளிதில் தாங்கள் நினைத்தது போலவே நிறைவேறும். சில கும்பராசி என்பவர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகளும் கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பகைவர்கள் கூட தங்களை விட்டு விலகி செல்வார்கள். தங்களது ஜென்ம ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நெருங்கிய உறவினர்களது பிரிவு உண்டாகும். சில அன்பர்கள் வேலையின் காரணமாக தங்களது சொந்த ஊரை விட்டு வெளியேற நேரிடும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நன்கு ஆலோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. எதிலும் பொறுமை கையாள்வது மிக மிக நல்லது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல தேர்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அவைகள் தானாகவே நிவர்த்தி ஆகிவிடும். தங்களது கோபத்தை குறைப்பதன் மூலமாக பல சிக்கல்களை தீர்க்க இயலும். வேலைக்கு போகும் பெண்கள் சரியான நேரத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூன் மாதத்தில் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகள் வருகின்றது. கும்பராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக உள்ளது. தாங்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை சம்பாதிப்பீர்கள். தேவைக்கு மேலேயே பொருள் சேர்க்கையும் தன சேர்க்கையும் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே சரியான அளவில் திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டுமே தங்களது பொருளோ அல்லது தனமோ விரயமாவதிலிருந்து காப்பாற்ற இயலும். வைகாசி மாதத்திற்கான சுப தினங்களாக மே மாதத்தில் பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளும், ஜூன் மாதத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூன் மாதம் நான்காம் தேதி பகல் முதல் ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. விநாயகர் வழிபாடு தங்களது வினைகளை தீர்க்கும். குரு பகவான் வழிபாடு தங்களுக்கு மேன்மையை தரும். மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள வைகாசி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். மே மாதத்திற்கு பதினாறாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், மே மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், மே மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையும், மே மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு பதினான்காம் தேதி புதன்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு ஆறாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு எட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது மே மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஜூன் மாதத்தில் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஜூன் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது மே மாதத்தில் பதினைந்தாம் தேதியும் ஜூன் மாதத்தில் பதினான்காம் தேதியும் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான கார்த்திகை விரதத்துடன் இணைந்து அமாவாசை திதியானது மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஜூன் மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. வைகாசி மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி, ஜூன் மாதத்திற்கு நான்காம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி ஆறு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. வைகாசி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் ரிஷபராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்தும், சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து கும்பராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூன் மாதம் எட்டாம் தேதி காலை வரை கடகராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் எட்டாம் தேதி காலை முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் மே மாதம் பதினாறாம் தேதி இரவு வரை மேசராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை வரை மீனராசியில் அமர்ந்தும் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை முதல் மேசராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.